ஜீவசாந்தி அறக்கட்டளை சார்பாக நிறைய நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் சொல்லி சொல்லி அதை சொல்லி அடக்க முடியாது. அவ்வளோ வேலை நல்லா செஞ்சு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பெரிய வேலை. நாங்களே இப்போ எல்லாம் செய்ய முடியாத வேலை செஞ்சுருக்காங்க. நம்ம வாழ்த்த தான் முடியும், வேறு ஒன்றும் இல்லை. அவர் சலீம் அவர்களை வாழ்த்தி எங்கள் கோவை மாவட்ட சங்கம் சார்பாக, எங்கள் நிர்வாகம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் கடவுளிடம் வேண்டிக்கிறதெல்லாம் என்னென்னா, சலீம் சாருக்கு இருக்கிற கருணை நெஞ்சம் வந்து எங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். இது வந்து மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கிறாரு. யாருனாலையும் முடியாது, போட்டி போடவும் முடியாது. அவர் நல்லா இருக்கணும், நீண்ட காலத்துக்கு இதையே செய்யணும். உண்ணா நோன்பு இருந்து கொண்டு எல்லாத்துக்கும் உணவளித்து கொண்டு இருக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அவர் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள்.
சலீம் அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். கோவை மாவட்ட வர்த்தக சங்கம் சார்பாக நாங்கள் மனதார வாழ்த்துகின்றோம். இந்த நிகழ்ச்சி இன்னும் 100 ஆண்டு காலம் இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.
இந்த ஜீவசமாதி அறக்கட்டளையின் சார்பாக இந்த நம்ம சொல்ல முடியாது அந்த அளவுக்கு ஒரு நன்மைகள், நல்ல அந்த ஒரு ஒரு நம்ம இது கோவை மாவட்டம் வர்த்தக சங்கம் சார்பாக நம்ம இந்த இஸ்லாமிய அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
சாந்தி
மனித நேயம், சகோதரத்துவம் இரண்டுக்கும் உதாரணமாக திகழும் ஜீவசாந்தி அன்பாலய அறக்கட்டளையினருக்கு எங்களது கோவை மாவட்ட வர்த்தக சங்கம் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜீவசாந்தி ட்ரஸ்ட் சார்பாக இந்த இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வில் கோவை மாவட்ட வர்த்தக சங்கம் சார்பாக கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம். பல சிறப்பான செயல்களை செய்து வரும் சலீம் அவர்களை, அவர்களின் நற்பண்புகளை கோவை மாவட்ட வர்த்தக சங்கத்தின் சார்பாக பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அவரது பணி தொடர வாழ்த்துகிறோம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர். கோவை மாவட்ட வர்த்தக சங்கத்தின் தாரக மந்திரம் என்னவென்றால் எம்மதமும் சம்மதம் நமக்கு. அதேபோல் இங்கு வந்து பார்க்கும் பொழுது பைபிளில் உள்ள வசனங்கள், பகவத்கீதையில் உள்ள வசனங்கள் அனைத்தும் போட்டு இங்கே மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஜீவசாந்தி அன்பாலயம் சலீம் அவர்களுக்கு கோவை மாவட்ட வர்த்தக சங்கத்தின் சார்பாக எங்களது மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.